கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறியது குறை தீர்ப்பு முகாமில். ராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் வராமல் மற்றும் பல்வேறு குறைகள் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற பெயரில் 28வது சிறப்பு முகாம் இன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள பாதுகாப்பு கணக்கில் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு மாவட்டத்தில் இருந்து இந்த குறை தீர்ப்பு முகாமிற்கு வந்தனர். நெகிழ்ச்சியான தருணம். வந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். நாங்கள் பல்வேறு இடத்தில் எங்கள் கோரிக்கைக்காக அலைந்து நிறைவேறாமல் வருஷ கணக்கில் மாத கணக்கில் காத்து இருந்ததாகவும் தெரிவித்தனர். ஆனால் கடந்த முறை இந்த குறை தீர்ப்பு முகாமிற்கு வந்தபொழுது கண்ணீரோடு எங்களுடைய குறைகள் நிவர்த்தி அடையவில்லை என தெரிவித்தோம். ஆனால் இப்பொழுது அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறியதற்கு கண்ட்ரோலர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். பதிலுக்கு பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் CDA அவர்கள் நீங்கள் இந்த குடும்பத்தில் ஒருவர் என ரோஜா மலரை கொடுத்து இப்படி உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என அவர்களை மனதார வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து குறைதீர்ப்பு முகாமில் வந்த ஒவ்வொருவருக்கும் சென்னை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டு ஜெயசீலன் CDA அவர்கள் ஊக்கம் தரும் வார்த்தைகளை பேசி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
நான் தான் கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ், சிடிஏன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நிறைய குறைகள் இருக்கும். அந்த குறைகள் எல்லாம் கேட்டு நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த காஃபி வித் கண்ட்ரோலர் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட 28 வாரம் முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மார்னிங்ல 11 o'clock உங்களை மீட் பண்ணணும். இதில் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்தவங்களுடைய குறைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்க உங்கள் குறைகளும் கேட்கப்பட்டு நிவர்த்தி செய்யப்படும். இந்த ஸ்பர்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்பர்ஸுங்கிறது என்னன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பென்ஷன் வந்து பேங்க்ல வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த பென்ஷன் கொடுக்கறத கவர்மெண்ட் நம்மளே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தோட கவர்மெண்ட் எடுத்து வச்சு, அதுதான் ஸ்பர்ஸ்னா கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிள். கவர்மெண்ட் உங்களுக்கு பென்ஷன் தருது, பேங்க் தரதுக்குள்ள பென்ஷன் தருது. ஆனா பேங்க் அக்கௌண்ட் அப்படியே இருக்கும், கொடுக்கறது மட்டும் நம்ம பண்ணணும். இப்போ வீட்டுல வந்து நம்ம சமைக்கிறது ஒருத்தவங்க இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அம்மா சமைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது மாதிரி முன்னாடி பேங்க்ல சமைச்சிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியான போற பிறகு அடுத்து வந்து மகள் வந்து சமைச்சு கொடுக்குறாங்களே, அது மாதிரி இது சமைச்சு கொடுக்குறோம். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ஸ்பர்ஸ் வந்த பிறகு என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம பென்ஷன் வாங்கும்போது என்ன செய்வோம், எந்தெந்த பேங்கோ அங்கே போவோம். அந்த பேங்க்ல போய் நம்ம ஏதாச்சும் குறைகள் இருந்தால் பேங்க்ல சொல்லுவோம். அங்க நிறைய பேர் வருவாங்க, நம்மள மாதிரி உள்ள பென்ஷன் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்துட்டு வருவோம். இப்போ வந்து ஸ்பர்ஸ்ன்னு வந்த பிறகு கவர்மெண்ட் எடுத்துட்டு போன பிறகு எங்க ரிட்டையர் ஆனீங்களோ அதுலேயே அந்த மூலம் ஆஃபீஸே எடுத்துக்கிட்டதுனால திரும்ப நீங்க போக முடியாது. அப்ப ஸ்பர்ஸ்னா எங்க போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும்.
இந்த ஸ்பர்ஷங்கிறது எங்கேயுமே கிடையாது. உங்க மொபைல்ல இருக்கு, உங்க லேப்டாப்ல இருக்கு, இல்லைன்னா எங்க மாதிரி அரசாங்க அலுவலகத்துல இருக்கு. அங்க போனீங்கன்னா கிடைச்சிடும். நிம்மதி எங்க இருக்கு சொல்லுங்க யாராச்சும்? நிம்மதி எங்க இருக்கு?
நமக்குள்ளேயே தான்.
மனசுல இருக்கு. மனசுல இருக்கு. அதாவது கோவில் இருக்கு, கோயில் கூட நிம்மதி கிடைக்குது இல்ல. மத்தது சொந்தத்துல இருக்கு, சொந்தங்களை பார்க்காத நிம்மதி கிடைக்குது இல்ல. பிரிஞ்சு போன அம்மாவோ தம்பியோ அண்ணனோ குழந்தையோ சொந்தங்களை அமெரிக்கால 5 வருஷம் கழிச்சு திரும்பி வர்றதை நினைக்கும் போதே ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஸோ மகிழ்ச்சிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் கிடையாது, பல இடங்கள் இருக்கு. அது மாதிரிதான் அந்த ஸ்பர்ஷங்கிறது வந்து குறிப்பிட்ட இடம் கிடையாது. அது மாதிரி எங்க அலுவலகத்துல வந்து ஸ்பர்ஷை பார்க்கலாம். உங்க மொபைல் எடுத்தீங்கன்னா உங்க மொபைலுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தாங்க, அதுல ஸ்பர்ஷை பார்க்கலாம். லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ணி அதை ஸ்பர்ஷை பார்க்கலாம். இல்லைன்னா நாங்க ஒரு தொலைபேசி கொடுத்துருக்கோம், அந்த தொலைபேசி எண் மூலம் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா ஸ்பர்ஷை பார்க்கலாம்.